ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கரியானம் எப்படி பார்ப்போமா? பதக்குடி கரியானம் எப்படின்னு பார்ப்போமா? நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் நாங்கள் காய்ச்சுவோம். அரை கிலோ கறி, ஒரு டீஸ்பூன் நல்லா கழுவிட்டு சுத்தம் செஞ்சுட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு த ரெண்டு ஸ்பூன் தயிர், உப்பு தேவையான அளவு போட்டு மூ ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். சட்டியை அடுப்பில் வச்சு, குக்கர் தான் வச்சுருக்கேன். சட்டியில் தாளித்து சிம்மில் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹோல் கிராம் மசாலாலாம் போட்டு வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நல்லா வதங்க விட்டுறணும். நல்லா முக்கால்வாசி வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன் போட்டு ரெண்டு இலை பிரியாணி இலை, அதாவது டவுன் பண்ணுற இலையும் போட்டு நல்லா வதங்க விட்டுறணும். வதங்கின பிறகு நல்லா நம்ம பரட்டி வச்ச கறியை தூக்கி அதில் கொட்டிடணும். கொட்டி நல்லா கிண்டி விட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதங்க மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கிடும். வதங்கின பிறகு நம்ம அசல் மசாலா, வீட்டு மசாலா இருக்குல்ல, அதை தான் இப்போ நம்ம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த அசல் மசாலா வாங்கி டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு மசாலா ஊற்றி கரைச்சி ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நாலு விசில் வச்சு அடித்து விட்டுட்டிங்கன்னா நல்லா மண வாசனை வந்துடும். இப்போ வந்து வெண்டைக்காய் பச்சடிக்கு சட்டியை அடுப்பில் வச்சு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளித்து விட்டு தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு தாளித்து விட்டுணும். அது நல்லா வதங்கினதும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தான் போடணும். நானாக ஜீரகத்தூள்லாம் போடக்கூடாது. போட்டு வெண்டைக்காய் நல்லா வதக்க விட்டுறணும். முக்கால்வாசி வதங்கினா போதும், ரொம்ப அழிய வேகக்கூடாது. ஒரு கொட்டை ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளியை கரைச்சி அதில் ஊற்றணும். ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக டைல்யூட் பண்ணி வச்சிங்கன்னா சுவையாக இருக்கும். லேசாக ஒரு சிட்டிகை சுவைக்காக இனிப்பு போடலாம், சர்க்கரை போடலாம், இல்லை நாட்டு சர்க்கரை போடலாம். ஏதாச்சும் ஒன்று போட்டு நீங்கள் அடுப்பில் அதை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து கறி வெந்துருச்சு, நாலு விசில் வந்துருச்சு. உருளைக்கிழங்கு சட்டியில் வே வெட்டி போட்டு நம்ம வெந்த கறியை போட்டு உப்பு போட்டு மல்லிக்கீரையை போட்டு நல்லா சிம்மில் போட்டிங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த ஆணம் கொதித்து நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், ஆணம் நல்லா கொதித்து வந்துருச்சு. கறியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து.